நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் வக்ஃபு வாரிய திருத்த மசோதா, ரயில்வே திருத்த மசோதா, வங்கி சட்டங்கள் உட்பட பதினாறு மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு பட்டியலிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றன. ஹரியானாவில் மீண்டும் பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஜார்க்கண்டில் அதிக தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமான மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பெற்றது புது உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. மேலும் Rahul Gandhi அதானி, மதவாதம், பிரிவினைவாத பேச்சுக்கள் பேசியே காங்கிரஸை ஒழித்தே விட்டார். இந்த நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்ற பதினாறு மசோதாக்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இவற்றில் ஐந்து மசோதாக்கள் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட திட்டமிடப்பட்டிருக்கிறது. வக்ஃபு வாரிய திருத்த மசோதா மக்களவையில் கடந்த ஆகஸ்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பால் இது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. இக்குழுவின் அறிக்கை குளிர்கால கூட்டத்தொடரின் முதல் வாரத்துக்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு தாக்கலான பிறகு பரிசீலனை மற்றும் நிறைவேற்றத்திற்காக வகுப்பு திருத்த மசோதா கொண்டுவரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் வகுப்பு தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கோரியிருந்தனர். புதிதாக வரவுள்ள மசோதாக்கள் வணிக கப்பல் மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, கரையோர கப்பல் போக்குவரத்து மசோதா, இந்திய துறைமுகங்கள் மசோதா, பஞ்சாப் நீதிமன்றங்கள் திருத்த மசோதா, ராஷ்டிரிய சஹாரி விஸ்வ வித்யாலயா மசோதா ஆகியவை புதிதாக வரவுள்ளது. இந்த நிலையில் காங்கிரசின் இளம் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான Rahul Gandhi நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்துவிட்டால் போதும் கையில் பிடிக்க முடியாது. இந்தியாவின் பிரபல தொழிலதிபர் அதானியை பாஜகவுடனும் பிரதமர் மோடியுடனும் தொடர்புபடுத்தி பேச ஆரம்பித்து விடுவார். பத்திரிகையாளர் சந்திப்பின் போதும் அதானியின் அரசு என விமர்சிக்க தொடங்கி விடுவார். காங்கிரஸ் தலைவர்கள் மட்டுமல்ல, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும் திமுகவின் எம்பிக்களும் எதிரொலித்து வருகின்றனர். இந்த கூட்டத்தொடரிலும் அதே அதானி பிரச்சனையை எழுப்பி காங்கிரசின் தோல்வியை மறைக்க ஈடுபடுவர். இப்படிப்பட்ட சூழலில் ஓரிரு மாதங்கள் முன்னரே தனி விமானத்தில் சென்னை வந்த கௌதம் அதானி முதல்வர் ஸ்டாலினின் மருமகன் சபரீசனை நேரடியாக சந்தித்திருப்பதாக தகவல் வெளியானது. அதானியுடன் திமுக நெருக்கம் காட்டியது ஏன் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. சரி, காங்கிரஸ் தான் அதானி குறித்து வீரவசனம் பேசி வருகிறதே என்று பார்த்தால் அதானி தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் அம்மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டியை சந்தித்து பேசினார். அப்போது மாநிலத்தில் இளைஞர்களுக்கு தொழில்துறை திறன் சார்ந்த பயிற்சிகளை வழங்குவதற்காக அமைக்கப்படும் பல்கலைக்கு நூறு கோடி ரூபாய் நன்கொடை வழங்குவதற்கான காசோலையை அதானி வழங்கினார். அதனை ரேவந்த் ரெட்டியும் பெற்றுக் கொண்டார். காங்கிரஸ் மற்றும் திமுகவின் நிலைமை இப்படி இருக்கையில் இனி ராகுல் எதை வைத்து அரசியல் செய்வார் என தெரியவில்லை. ஐயோ பாவம் என அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இதை வைத்து காங்கிரசுக்கு பதிலடி கொடுக்க பாஜகவும் தயாராகி இருக்கிறது. குளிர்கால கூட்டத்தொடரில் அனல் வீசும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.